Tamizha Tamizha நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமிர்தா. இன்னைக்கு நம்மளோட thamizha thamizha pandiyan sir தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் இப்போ என்ன அப்படின்னா, ஆஹ் முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் வந்து edappadi அவர்களை போய் பார்த்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ops சேர்த்துக்கோங்க, sasikala வை சேர்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வேற வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இவ்வளோ ஃப்ரீடம் இருக்கா சார்? அந்த மாதிரி டைரெக்டாக போய் edappadi அவர்களை பார்க்கறதுக்கு மேபி தன்னோட ஒர்க் பண்ண ஒரு கொலீக் அப்படின்றதுனாலயா? ஏன்னா ஜெயலலிதா மேடம் இருக்கும்போது அந்த மாதிரிலாம் போய் பார்க்க முடியாதுல்ல, ஏன்னா அவங்க வந்து ஒரு சீனியர். ஆனால் edappadi அவர்கள் இவரும் நம்மளோட ஒரு கொலீக் தானே, இவர் நம்ம கிட்ட நம்மளோட நம்ம எல்லாரும் ஒரே ஒன்றா இருக்கோம்ல அப்படின்ற அந்த மைண்ட் செட்டா சார்? இது எப்படி அது பார்க்கறது?
இல்லை, இப்போது உண்மையாகவே இந்த ஜனநாயகம் உண்மையாகவே மதிக்கப்பட வேண்டும். எப்படின்னா, இப்போ செங்கோட்டையன் அவர் மூத்த அமைச்சர், த velumani, Thangamani, Anbazhagan, C V Shanmugam, C V Shanmugam, Natham Viswanathan, ஆறு பேர் ஆறு பேரும் edappadi க்கு ஃபோனை போட்டு நாங்கள் சே உங்கள் வீட்டுக்கே வரோம், சேலம் செலுவம்பாளையத்துக்கே வர்றோம், ஒரு முக்கியமான விஷயத்தை பேசணும். என்னையா ஆறு பேர் ஒன்றா சேர்த்துருக்கீங்க edappadi? ஆமாம், ஆறு பேர் வர்றோம், ஒரே காரில் வர்றோம், ஒரே காரில் வர்றோம்.
ஒரே கார்ல வேற.
ஆ அப்போது நீங்கள் உங்களை பார்க்கணும்.
ஆ
edappadi க்கு என்ன ஆறு பேர் ஒன்றா வர்றாங்க, ஏதோ நல்லதுக்கா இல்லை கெட்டதுக்கா? ஏன்னா முதல்ல ops பிரச்சனை, டிடிவி பிரச்சனை, sasikala பிரச்சனை, இந்த பிரச்சனையே தாங்க முடியாமல் கிடக்காரு.
இப்போ ஆறு முன்னாள் அமைச்சர்.
ஆறு பேர் இது இது வேறு இருக்க முடியும். ஆறு மூணு ஒம்பது ஆகி போச்சு. ஒம்பது வந்தாலே பிரச்சனை தான், ஏழரையை விட பெருசு ஒம்பது.
சரி.
அப்போ சரி வாங்கப்பா அப்படின்னு ஒன்று ஆறு பேரும் போகிறாங்க. ஆறு பேரும் போன பிறகு என்ன சொல்கிறாங்க, நம்ம பழையாள் ops எங்களை ரொம்ப மன்னிப்பு கடிதம்லாம் தர்றங்கிறாருங்க, எப்படியாவது சேர்த்துங்க, மன்னிப்பு கடிதமெல்லாம் தர்றங்கிறாரு.
ம்
ஆ
சார், அது அவருக்கு எவ்வளோ பெரிய அசிங்கம் இல்லையா சார்?
அதை இப்போ ops சொல்லியிருக்காரு, மன்னிப்பு கடிதம் கொடுத்த கேட்க கட்சியில் சேர வேண்டிய அவசியம் இல்லை, இந்த கட்சி என்னுடைய கட்சி.
அப்படிதானே சார் ஃபேக்ட்.
அப்போ அவன் அப்போ ஆறு பேரும்
இன்கேஸ் அவர் கட்சியில சேர்ந்தா கூட அவருக்கான மதிப்பு மரியாதை என்ன சார் இருக்கும்?
இல்லாமல் ஏன் வெளியே போனார்? அதுக்கு அப்புறம் அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல, edappadi கே கேட்குறாருல, உன்னை யார் ஏன் வெளியே அனுப்பிச்சா? எனக்கு பக்கத்துலேயே உன்னை உட்கார வச்சுருந்தேன், ஆ உனக்கு பொதுச் செயலாளர் வேணும்னு கேட்டால் தானே பஞ்சாயத்து, கட்சின்னு கட்சி உன் கட்டுப்பாட்டுக்கு போகணும்னு விரும்பினதுனால தானே இவ்வளோ பிரச்சனை.
சீனியர் அந்த ஈகோ இருக்க தானே சார் செய்யும்.
இரு இருக்கணும்னா தொண்டர்களை வந்து முன் அமைச்சர்களை, சட்டமன்ற உறுப்பினர்களை, கட்சியை யார் கண்ட்ரோல் கொண்டு வர்றதுங்கள edappadi ஜெயிச்சிட்டாரு, ஓ பன்னீர்செல்வம் தோத்துட்டார். நடந்த சண்டை நடந்தது ஈகோ சண்டை. இப்போ ஆட்சியில் இருக்கும்போது, அதிகாரத்தில் இருக்கும்போது
ஆமா
யார் சீனியரு? அதாவது ops சிஎம்மாக இருக்கும்போது edappadi போய் ஐயா வணக்கம்னு குனிஞ்சிட்டு இருக்கிற போட்டோவெல்லாம் நான் பார்த்துருக்கேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆ edappadi க்கு முன்னாடி யார் சிஎம்மாக இருந்தா?
ops அவர்கள்.
ops தான். admk பொறுத்த வரைக்கும் அந்த பதவிக்கு தான் மரியாதை. அதாவது மறை மறைந்துட்டார் ஒருத்தர், சேடப்பட்டி முத்தையான்னு ஒரு பெரிய சபாநாயகர், எம்ஜிஆர் காலத்தாள், பழைய ஆள், கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல?
ஆ கேள்விப்பட்டிருக்கேன் சார். சொல்லுங்க.
ஆமாம். அவர் எனக்கு தெரிய, நான் அப்போ மதுரைகள் மதுரைக்கு எல்லாம் அடிக்கடி போவேன். இந்த புலிகளோட திரிவேன். அப்போ நான் விடுதலை புலிகளோட திரிவேன்.
ம்.
அப்போது மதுரையில் தங்கும்போது எனக்கு லாட்ஜில் பேர் ம மறந்து, சேடப்பட்டி முத்தையா லாட்ஜ் ஒரு ரூமை காமிச்சாங்க. அந்த ரூமுக்கு ஒரு நாளைக்கு வாடகை பதினஞ்சு ரூபா.
எவ்வளோ?
பதினஞ்சு ரூபா, வெறும் பதினஞ்சு ரூபா. அப்போ மதுரை எத்தனை மாவட்டமாக இருந்தது தெரியுமா? மதுரை, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம். அது ராமநாதபுரம் எனக்கு தெரிய ராமநாதபுரம் கலெக்டரை மதுரையில் தான் தங்கியிருப்பார்.
ம்.
இப் இப்படி இத்தனை மாவட்டமாக இருந்தது. அப்போ அதுக்கு ஒரே மாவட்ட செயலாளர் யார்? சேடப்பட்டி முத்தையா. அந்த சேடப்பட்டி முத்தையா அமைச்சராக இருந்தார், மத்திய அமைச்சரானார், சபாநாயகர் ஆனார், எல்லாம் ஆனார். ஆகிட்டு அவர் தான் என்ன பண்ணுவார், நேராக sasikala காலில் விழுந்துருவார், ஜெயலலிதா காலில் விழுந்துருவார். அப்போ அவங்க சமூக ஆட்கள்லாம் கேட்டாங்களாம், என்னையா நம்ம ஒரு பெரிய சமூகம் எப்படி ஒரு ஆள் பொம்பளை காலை டிமில் டிமில் அடிக்கடி விழுந்துடுறையான்னு. அப்போ அவர் சொன்னாராம், நான் அவங்க காலில் விழுந்ததுனால ஏன் எல்லாம் என் காலில் விழுகுறான், எல்லாரும் என் காலில் விழுகிறதுக்கு என்ன காரணம்? நான் அங்கே விழுந்ததுனால தான். இப்போ இதே கதை தான் செங்கோட்டையை தங்கமணி வேலு தங்கமணி velumani, Natham Viswanathan, C V Shanmugam, Anbazhagan ஆறு பேரும் நேர edappadi ட்டு போய் பன்னீர்செல்வத்தை சேர்த்துக்குங்க.
இவங்க எதுக்கு சார் ரெக்கமெண்டேஷனு?
ஆ அருமையான கேள்வி, அருமையான கேள்வி.
இவங்க எதுக்கு ரெக்கமெண்டேஷனு?
ஏன்னா இன்னும் அடுத்த ops யாருன்னா velumani. velumani தான் அஞ்சு பேரையும் அசம்பிள் பண்ணுறாரு. velumaniட்ட பிஜேபி அசைன்மெண்ட்டை கொடுக்குறாங்க. எப்படி? நேரடியாக இருந்தாலும் நம்மளோட கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாரு. யார்?
edappadi.
edappadi. அதனால் ops எப்படியாவது உள்ளே சேர்த்தி சேர்த்தி சே சேர சேர வச்சிருங்க.
அதனால தான் velumani அவர்கள் இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டாரு, பிஜேபியும் admk கூட்டணி இருக்கும்.
ஆ ஆ கூட்டணி இல்லைன்னா பரவாயில்ல, பிஜேபி ஆளு, பிஜேபியுடைய ஆதரவாளர், பிஜேபியுடைய ஸ்லீப்பர் செல் யாரு? ops உள்ள சேர்த்துக்குங்க. இதை மறைமுகமாக ஆறு அமைச்சர்களை ஒன்று ஒன்று திரட்டிட்டு எங்கே போகிறாரு? edappadi போகிறார். எங்கே? சேலம் வீட்டுக்கு போன உடனே edappadi எப்பவுமே தட்டமுடல் விருந்து வச்சிருவார். யார் போனாலும் கா நீங்கள் எவன் போனால் கட்சிக்காரன் போனாலும் இந்தாப்பா ஒரு ஐயாயிரம் வச்சு செலவுக்கு வச்சுக்கப்போ.
அப்படியா சார்?
ஆமாம், எனக்கு திருப்பூர் நம்ம சொந்த ஊர். அப்போ admk தொண்டர்கள்லாம் நிறைய பேர் தெரியும். அவர் வந்து அமைச்சராக இருந்திருக்கார் முதலமைச்சருக்கு முந்தி. அப்போ லோக்கல் பிரச்சனை, லோக்கலில் யார்? அப்போ எம்எஸ் ஆனந்தன் ஹெச்ஆர்என்சி அமைச்சர், இந்து அறநிலையத்துறை அமைச்சர். அவருக்கு ஆப்போசிட் கோஷ்டி. இவன் கட்சிக்காரனே அந்த ஆள் என்ன பண்ணுறாரு, தேர்தல் நிற்க விடாமல், கவுன்சில் நிற்க விடாமல் விரட்டி சீட்டை கொடுக்கல, விரட்டி விட்டாரு. விரட்டி விட்டோன்னையும் இவன் கிளம்பி பஞ்சாயத்துக்கு எங்கே போகிறாங்க? சேலம் வர்றாங்க. சேலம் வந்து நீங்கள் சொல்லுங்கள் சார், நாங்கள்லாம் பழைய கட்சிக்காரன், எங்களையெல்லாம் அவர் கட்சி இப்போ தான் அவர் வந்தார். யார்? கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து தான் வந்தார். யார்? அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் எம்எஸ் ஆனந்தன், இப்போ ஒரு எம்எல்ஏ, பல்லடம் எம்எல்ஏ. அவர் எங்கேருந்து வந்தார்? க கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து தான் வந்தார்.
சரி
நாங்கள் அதுக்கு முன்னாடியே அம்மா கட்சியில் இருக்கோம், ஜ admk இருக்காங்க, எம்ஜிஆர் கட்சியில் இருக்கோம் அப்படின்னு உடனே, தம்பி அவர் ஒரு மாவட்ட செயலாளர், நான் ஒரு மாவட்ட செயலாளர், அவருடைய அரசியலுக்குள்ளே நான் போய் ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, அதனால் நான் செய்கிறது நியாயம் இல்லைப்பா, நீங்கள் கோச்சிக்காதீங்க, வந்துட்டீங்க எல்லாரும், இந்தா ஒரு ஐயாயிரம் வச்சுங்க, போய் நல்ல ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு ஒரு வேன் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. எங்கே? திருப்பூர்லேருந்து சேலம் போயிருக்காங்க.
சரி.
நீங்கள் சொல்லி ஏதோ ரெக்கமெண்ட் நல்ல ஆளுன்னு வேறு உங்களுக்கு சொல்கிறாங்க சார் எடப்பாடியை. அப்போ சொன்ன உடனேயும் சரி நான் சொல்கிறேன் இருந்தாலும் நான் நான் சொல்கிறது அவர் கேட்டார்னா கேட்பார், கேட்கலைன்னா ப்ரெஷர் பண்ண முடியாதுப்பா, இந்த ஐயாயிரம் வச்சு போய் நல்லா கறி விருந்து சாப்பிட்டு போங்க. அதே மாதிரி ஆறு பேருக்கு நல்ல கறி விருந்து, மட்டன் வந்து மெட்ராஸில் இங்கே இருக்கார்ல எடப்பாடியார், எங்கள் ஆட்டுக்கறி எங்கேருந்து வரும்? சேலத்துலேருந்து வரும். அப்போ அந்த மாதிரி அவர் சாப்பாட்டு பிரியர். அதே மாதிரி அவங்களுக்கும் சாப்பாட்டை போட்டு சொல்லுங்கள், என்ன விஷயம்? ops ஓபிஎஸ்ஸா உச்ச சேலை ப்ரெஷர் ஏறி இருக்கு. ஓபிஎஸ்ஸா நம்ம கட்சியை காலி பண்ணுறாரு ஐயா அவரு. ராமநாதபுரத்தில் ரெட்டைக்கு எதிராக நிற்கிறாரு, அவருக்கு சப்போர்ட் பண்ணி ஆறு பேர் வந்திருக்கீங்க, குரல் கம்முது. அப்போ உங்களை யார் அனுப்பிச்சாருன்னு தெரியும், எதுக்கு வந்திருக்கீங்கன்னு தெரியும்.
ம்
ஆ ஜெயலலிதா அம்மா இருந்து எப்படி வந்து அம்மா ஆலோசனை சொல்ல முடியுமா? நான் உங்களையெல்லாம் நல்ல கறி சாப்பாடு போட்டு உங்கள்கிட்ட உட்கார வச்சு பேசிகிட்டு இருக்கேன். ஆ அந்த ஆளை மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்லுங்கள். அந்த ஆள் கட்சிக்கு துரோகம் பண்ணியிருக்காரு, கட்சிக்கு துரோகம் பண்ணியிருக்காரு.
சரி. ம்
அப்போ இதெல்லாம் அந்த ஆள் திருத்திக்கணும். இதில் சசிகலாவை சேர்த்தணுமா? நான் தான் சொல்லிட்டேனே, sasikala ஜானகியை போல் இருக்கணும். ஜானகியை கட்சி விட்டு வேலைக்கு போயிட்டாங்களா? வேலைக்கு போய் என்ன சொன்னாங்க? admk உயிரோடு இருக்கணும், அதுதான் என்னுடைய கணவர் எம்ஜிஆருடைய ஆசை. எனக்கு admk வேண்டாம். இந்த புள்ள அவர் அவருக்காக வாழ்க்கையவே இழந்திருக்கான். யார்? ஜெயலலிதா.
ஜெயலலிதா அவங்க
அதனால் நிறைய தியாகம் பண்ணியிருக்கா, அவருடைய எதிர்காலமே போச்சு. அதனால் இந்த கட்சியை அவர்கிட்டயே ஒப்படைக்கிறேன்.
எவ்வளோ பெருந்தன்மையான ஒரு மனசு சார்.
ஜானகி. அதோட இந்த அம்மா விலகிருச்சு. அதே போல் இந்த இருமா யார் சொல்கிறா?
sasikala அவங்கள பார்த்து
edappadi சொல்கிறார், பெருந்த உன் கட்சி நல்லா தானே வச்சுருக்கோம், ஆ நீ இருபத்தஞ்சி வருஷமாக அரசாண்ட கட்சி, ஆட்சி செய்த கட்சி, ஆ நீ தான் ஒட்டுமொத்தமான admk. அம்மாவை விட பூ கடவுளை பூ சாமியை விட யாருக்கு முக்கியம்?
அவங்க பூசாரி
பூசாரிக்கு தான். நீ தானம்மா பூசாரி. இருபத்தஞ்சி வருஷமா இந்த கட்சி நல்லா அழிஞ்சு போலியே. திமுக ஃபைட் கொடுக்குறோமே, ஆ காங்கிரஸுக்கு ஐடி ஐடியா கொடுக்குறோமே, பிஜே ஆ பிஜேபிக்கு இப்போ நீங்கள் டெரராக இருக்கமே, டஃப்பு கொடுக்குறோமே, இது பார்த்து ஆ எல்லாம் edappadi கற்றுக்கிட்டாதான்.
காங்கிரஸ் டஃப் கொடுக்குறோமே. எப்படி சார், எப்படி சார் ரைமிங்லாம் ரைமிங்லாம் நல்லா பேசுறீங்க,
அப்போ இப்போ இந்த இவ்வளோ தூரம் கட்சியை வச்சிருக்கிற பொழுது அந்த ஆள் உள்ளே வந்தால் குழப்பம் உண்டாகும். அந்த ஆள் ஒரு கோஷ்டி சேர்த்துவார், அந்த ஆள் ஒரு கோஷ்டி சேர்த்துவார், ஜாதி அரசியல் பண்ணுவார், இவ்வளவும் பண்ணுவார். இதெல்லாம் பண்ணாமல் இருப்பாருன்னா நீங்கள் ஆறு பேர் வந்திருக்கீங்க. இங்கே நம்ம கட்சியில் ஜனநாயகம் இருக்குன்னு உலகம் பூரா தெரியுது.
மதிப்பு மரியாதை கொடுக்குறோம்
ஆ ஜெயலலிதாட்ட போய் பேச முடியுமா? கருணாநிதி போய் பேச முடியுமா? வைகோட்ட போய் பேச முடியுமா? ராமதாஸ்கிட்ட போய் பேச முடியுமா?
சார். ஸ்டாலின் அவர்கள் கிட்ட பேச முடியுமா?
ஆ அப்போ யார்டையும் பேச முடியாது. ஆறு பேர் ஒன்று சேர்றதுக்கு முந்தைய கட்சி விட்டு நிற்கிறவார். நத்தம் திண்டுக்கல்லே கட்சி விட்டு போயிடுவார். velumani கோயம்புத்தூர்லேயே கட்சி விட்டு போயிருப்பார். அன்பழகன் கிருஷ்ணகிரியில் காணாமல் போயிருப்பார். செங்கோட்டையன் கோபியிலே காணாமல் போய் ஜெயலலிதா இருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஆ அவ்வளோ பேரை மெட்ராஸுக்கு காரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளேயே கட்சியில எல்லாம் போயிருப்பான்.
உண்மைதானே சார்?
அப்போ எந்த கட்சிப்பா நீ எல்லாம் இப்படி ஆயிருக்கு. அதனால் ops விஷயம் என்பது அவர் மன்னிப்பு கடிதம் கொடு, இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்.
சேர்த்துக்கிறாராமா?
ஆ மாமா மன்னிப்பு கடிதம் கொடுத்தா சேர்த்துக்கிறேன்.
மன்னிப்பு கடிதம் கூட சேர்த்துக்கிறார்.
இதுதான் உங்கள் ஆறு பேர் வந்ததுக்காக நான் என் பாலிசியை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறேன். அதனால் நீங்கள் ஓபிஎஸ்க்கு புத்தி சொல்லி மன்னிப்பு கடிதம் வாங்கி கொடுத்து சேர்த்திக்குவோம், கிளம்புங்க, இன்னொரு காப்பியை கொடுப்பா போகிறவங்கள டயர்டு இல்லாமல் காப்பியை குடிச்சு அனுப்பிச்சி விட்டார். இப்போ இந்த தகவலை போய் ஓபிஎஸ்சில் சொன்னவர் ops என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு தலைவர்களையும் நைட்டு ஒரு மணிக்கு மேலே வேறு காரில் போய் ஏப்பா என்னப்பா சொன்னார் edappadi, யார் வீட்டுக்கு? செங்கோட்டை வீட்டுக்கு தனியாக போகிறாரு, velumani வீட்டுக்கு தனியாக போகிறாரு, தங்கமணி வீட்டு சென்னை வீட்டுக்கு தனியாக போகிறாரு. ஆறு பேர் வீட்டுக்கும் காரை மாற்றி காரை மாற்றி ஒரு மணிக்கு மேலே இருட்டின பிறகு யாருக்கும் தெரியாமல் போய் எப்பா இதை எப்படியாச்சும் சேர்த்துங்கப்பா, நான் வேறு கட்சிக்கு எங்கே போகிறது, எந்த கட்சி எந்த கட்சிக்கு போகிறது?
இன்கேஸ் அவர் பிஜேபிக்காக நின்று ஜெயிச்சிருந்தாருன்னா இதை மாதிரி பண்ணியிருப்பாரா சார்?
ஆனால் செஞ்சிருக்க மாட்டார். ஆனால்
சார் அப்போ இது அவரோட சார், இது எப்படி தெரியுமா சார், மூத்த ஒரு முதலமைச்சர், நான் வந்து கமெண்ட் பண்றது கூட எனக்கு அந்த வயசும் கிடையாது, அனுபவம் கிடையாது, விஷயமும் தெரியாது.
ம் ம் ம்
ஆனா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த சொல்றேன் சார்.
நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் தானே, பத்திரிகையாளர்களுக்கு நடுநிலை தான் முக்கியம்.
ஆமா சார், உண்மை சார்,
ஊடகம் ஊடாக இருக்கணுமே தவிர எந்த பக்கம் சாயக்கூடாது.
உண்மையா சார்,
அதனால் நீங்கள் இப்போ இப்போ மோடிக்கு எழுபத்தஞ்சி வயசாச்சு, ப்ரெஸ்ஸு ஒரு முப்பது வயசு பொண்ணு மிஸ்டர் மோடிஜி யார் கொடுக்குறா? இந்த கான்ஸ்டியூஷன் நமக்கு கொடுக்குது.
Exactly sir,
இந்த கான்ஸ்டியூஷன் ஜனநாயகத்தில் நாலு தூணில் ஒரு தூண் என்ன தூணு இந்த?
ஜேர்னலிசம்.
அதனால் நீங்கள் நடுநிலையாக இருந்ததை பாருங்கள்.
ஆமா சார். நான் நான் என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு மூத்த வந்து ஒரு அரசியல்வாதி, அவருக்கு அனுபவம் இருக்கு, ஒரு எக்ஸ் ஒரு chief minister of Tamil Nadu represent பண்ணியிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் பண்றதுன்றது அவரே அவருக்கு வந்து ஒரு எனக்கு இது என்ன வார்த்தை சொல்றதுன்றது தெரியல சார்.
அம்மா அது என்னன்னா ஒரு பழமொழி இருக்குது, ஒரு மனிதனுக்கு அதிகாரத்தை கொடுத்துப்பார், பின்பு அதை எடுத்துப்பார், அவருடைய சுயரூபம் தெரியும்.
இதை
அப்போ வந்து அதிகாரம் இல்லைன்னா செத்து போயிடுவான், அது டெட் பாடி தான். அரசியல்வாதி பதவியில் இருந்துட்டு பந்தா பண்ணிட்டு பதவியிலேன்னு என்ன வேறு கட்சிக்கு போவான், அந்த கட்சிக்கு போவான், இந்த கட்சிக்கு பார்த்துருக்கீங்களா?
ம்
இதுதான் நம்ம இப்போ கடைசியில் பத்தாயிரம் ரூபா ரிட்டையர்ட் ஆன பிறகு ஓய்வூதியம் வரும் பத்தாயிரம், அதுதான் நமக்கு மிச்சம்.
சார், இப்போ இப்போ இவர் இந்த கட்சியில திருப்பி சேர்ந்தா மட்டும் இவருக்கு என்ன மாதிரியான மரியாதை இருக்கும்னு இவர் எக்ஸ்பெக்ட் பண்றாரு சார்?
அப்போது என்ன பண்ணுறாருன்னா, இப்போ இருபத்தி ஆறு தேர்தல் வருது, அதில் எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும், அதுதான் வேறு. அதுக்கு இப்போ தனியாக என்ன எம்எல்ஏ ஆயிடுவாரா, மந்திரி ஆயிடுவாரா, ஆட்சியை பிடிச்சிருவாரா? முடியாது. இவர் கட்சி ஆட்சிக்கே வராது. இல்லை திமுக போய் சேர்த்துக்குவாங்களா, இல்லை பிஜேபியில் சேர்த்துக்குவாங்களா? எந்த கட்சியும் சேர்த்துக்க மாட்டான். அப்போது அவருக்கு இருக்கிற ஒரே வழி எது?
அதிமுக.
அதிமுக போனால் எம்எல்ஏ ஆயிடலாம், எம்எல்ஏ ஆகிட்டு கண்டிப்பாக edappadi ஒரு மந்திரியாக கொடுத்துருவார். இதுக்காக தான் velumani வீட்டுக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு போகிறாரு, தங்கமணி வீட்டுக்கு ஒரு மணிக்கு போகிறாரு, அன்பழகன் வீட்டுக்கு ரெண்டு மூணு மணிக்கு போகிறாரு. செங்கோட்டை எப்போ எப்படியாவது சேர்த்து விடுங்கப்பா, நான் நீ தனியாக நின்று பிஜேபி அங்கே டவு நடக்க முடியாமல் நடந்துகிட்ருக்கு போட்டு ராகுல் வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு பார்லிமெண்ட்டில். மோடி தப்பிச்சு ரஷ்யா போயிட்டார். அதனால் என்னை எப்படியா கொண்டு போய் edappadi சேர்த்து விடுங்கப்பா. இதை ஆறு பேர் சொன்னதை edappadi இதை ஆலோசித்து சரி நடந்து நடந்து போச்சு, நீங்கள் ஆறு பேர் வந்துட்டீங்க, உங்கள் நீங்கள் என்னுடைய தளபதிகள், அதனால் மன்னிப்பு கடிதம் கொடுக்க சொல்லுங்கன்னு இருக்கார். இதை மன்னிப்பா என்னுடைய வரலாற்றிலே கிடையாது, என் பரம்பரைக்கே கிடையாது. யார் ops காலையில் அறிக்கை வந்துருச்சா? ஆ
அப்ப நைட்டு போ நைட்டு எல்லாரும் வீட்டுக்கு போனது
நைட்டு எல்லாம் போய் எதாவது பேசிக்கி சரி, அப்போ edappadi தான் திரு மாறுவாரான, மாறவே மாட்டார்.
அப்படின்னு சொன்னதுனால இப்ப காலையில இந்த அறிக்கைய
காலையில் இந்த அறிக்கை. அப்போது மறுபடியும் சொல்லி ஏதாவது பார்த்து முயற்சி பண்ண பண்ண டைம் இருக்குது, ரெண்டு வருஷம் இருக்குது. இப்போ கீழே விழுந்தாலும் மீசையில் மண்ணெல்லாம் விட்டலையாடா வீரந்தாயாங்கிற மாதிரி மன்னிப்பெல்லாம் என்னுடைய வரலாறு என் பரம்பரையே கொடுக்க முடியாது.
மீசையில மண்ணாட்டம்.
அறிக்கை விட்டுருக்காரு. அறிக்கை விட்டுட்டு velumani போன போட்டு எப்போ ஏதாவது கொஞ்சம் நாள் கழிச்சா அவர் மனசை மாற்றுங்க, இப்போ கோபம் இருக்காரு கொஞ்சம் குறையும் இல்லை. நீங்கள் ஜுடிஷியல் எவ்வளோ பெரிய குற்றவாளியை கொண்டு நீங்கள் ஜெயிலில் போட்டாலும் பெயில் பெட்டிஷன் போட்ட பிறகு நீதிபதி கேட்பார், எனி சேஞ்சஸ்?
ம்
குற்றவாளி ஏதாவது மாறி இருக்கானா?
ம் ம்
ஆ ஜெயிலிருந்து மாறி இருக்க உண்மை சொல்கிறங்கிறானா?
ம்
இல்லை ஏதாவது அப்ரூவர் ஆகிறானா? எனி சேஞ்சஸ்? இதை பொறுத்து தான் அவனுக்கு பெயில் கொடுக்குறதும் அதை டிஸ்மிஸ் பண்ணுறதும். எனி சேஞ்சஸ் முதல்ல கேட்குறது நீதிபதி தான் கேட்பாங்க, ஏதாவது மாறி இருக்கானா, இல்லை வேறு எவனாவது வந்து சண்டை இருக்கானா, இந்த கேஸில் ஏதாவது அப்ரூவராக மாறி இருக்குது, இதை உங்களுக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சிருக்கா, இந்த கொலை பின்னணி யாரும் தெரிஞ்சிருக்கா?
ம் ம்
இதே போல தான் இப்போ ops என்ன கேட்குறாரு, ஏதாவது சேஞ்ச் ஆகுங்கப்பா. இதுதான். அப்போது நான் என்ன கேட்குறேன், இந்த யோசனை நீங்கள் கட்சியிலிருந்து வெளியேறுவதற்கு முன்பு எடப்பாடியோடு சுமூகமாக இருக்கு. ஜெயலலிதாவோடு நீ கருத்து முதலாளோ அந்த கட்சியில் இருந்திருப்பியா? ஆ
சார் என்ன சரி ஓகே. ம்
இல்லைம்மா, ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது கருத்து மோதலோடு கொள்கை மோதலோடு யாராவது இருக்க முடியுமா?
இவர் பேசியிருக்கவே மாட்டார். இவர் பேசியிருக்கவே மாட்டாரே சார்.
ஆ, அதுதான் அந்த ஒழுக்கம். இந்த கட்சியை காப்பாற்றணுங்கிற நேர்மை ஏன் குறைந்தபட்சம் இல்லை? நீங்கள் கருணாநிதிட்ட போய் எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு ஒரு ஆள் அந்த கட்சியில் இருக்க முடியுமா?
ம் ம்
ஆ, வைகோ கட்சி ஒரு எம்பி தான் மகன் ஆயிருக்காரு. அந்த கட்சியில் மூணு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த கணேசமூர்த்தி மறுபடியும் சீட்டு இல்லைன்னொடனே ரெண்டு பேரும் கருத்து மோதல் வைகோக்கு அவருக்கும். ஆ, கடைசியில் தற்கொலை பண்ணி செத்து போயிட்டாருமா.
சார் இறந்தே போயிட்டாரே சார். இறந்தே போயிட்டாரே சார்.
ஏன்னா இப்போ தங்கமான மனுஷம்மா, நேர்மையான ஆள்.
சார் அவர் மேலதான் சார் தப்பு.
இல்லைம்மா, அவர் மேலே தப்பாக இருந்தாலும் அம்மா இல்லை இல்லைப்பா, அது அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குமா.
பதவி பிரமா பதவிக்காக என்ன வேணாலும் செய்வாங்களா சார்? சிட்டிங் எம்பி தானே சார், வயசாகுது.
இல்லைம்மா, அது இல்லை இல்லை அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது. அவர் அதுக்கெல்லாம் சாகக்கூடிய ஆள் அல்ல, அதுக்கெல்லாம் சாகக்கூடிய ஆள் அல்ல. அது அதுக்கு பின்னாடி நிறைய அரசியல் இருக்குது. அவர் அவருக்கு நெருக்கமான நண்பர்களை, உறவினர்களை, அவருக்கு வேண்டப்பட்டவர்களை பூரா வைகோ கட்சி விட்டு நீக்கிறார். அதுதான் காரணம். அதில் ஒரு பெண்ணையும் நீக்கிறார். இப்படி நிறைய விஷயம் இருக்குது அதுக்குள்ளே. அப்போது இந்த ஜனநாயகம், மதிமுக இல்லாத ஜனநாயகம்,
டிஎம்கேல இல்லாதது.
டிஎம்கே இல்லாத ஜனநாயகம், பாமகவில் இல்லாத ஜனநாயகம், அதிமுகவில் ஜனநாயகம் எடப்பாடியால் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போது இது உண்மையாகவே இந்த ஆறு பேர் உடைய கருத்துக்களுக்கு அவர் செவிசாய்த்து எங்கே வர சொல்லியிருக்காரு? சொந்த ஊருக்கு வர சொல்லி ஆறு அமர இதை பேசி ops விஷயத்தை அடுத்து ops விஷயம் முடிஞ்சதுன்னா அடுத்து sasikala விஷயம். sasikala ஒரே பதிலாக அப்பயே சொல்லிட்டார், ஜானகியை போல பெருந்தன்மையாக வெளியிலிருந்து ஆசீர்வதியுங்கள், நாங்கள் இந்த கட்சியை நாங்கள் பார்த்துக்கிறோம்.
ம்
இதுதான் சசிகலாவுக்கு சொல்லப்பட்ட பதில். இனிமேல் sasikala தேனியில் சுற்றுப்பயணம், குன்ன குன்ன குன்னத்தூரில் சுற்றுப்பயணம், கும்மிடிப்பூண்டியில் சுற்றுப்பயணம், மா வேண்டாம்மா. ஆ, admk கண்டிப்பாக இருபத்தி ஆறு ஆட்சிக்கு வரப்போகுது. ஆட்சிக்கு வருவதை வெளியிலிருந்து பார்த்து ரசித்து கொண்டிருங்கள். அதுதான் உங்களுக்கான மரியாதை சசிகலாவுக்கு. edappadi செய்தி. குக்கருக்கு அடுத்த தகவல் டிடி தினகரனுக்கு சொல்லிட்டாரு. குக்கரில் விசில் வந்துட்டே இருக்கு, ஆனால் சாதம் வேகலை. சாதம் வெந்தாத்தாயே விசில் வரும், வேகாமே விசில் வருதியா? அப்போ இது வாசரே போச்சு. வாசர் போனால் தான் விசிலு வந்துகிட்டே இருக்கும். ஆக மொத்தம் குக்கருடைய கண்டிஷன் பேட் கண்டிஷன். அதனால் வாசர் தீஞ்சு போச்சு. அதனால்
நீங்க திருப்பூர்காரர்ன்றத உங்க பேச்சிலேயே காமிக்கிறீங்க சார்.
எப்படிம்மா
இல்ல அ- அத ஒரு மாதிரி ஜாடுபாடி, அது குசும்பு, கோவை குசும்புன்னு சொல்லுவாங்கல்ல சார்.
என்ன எங்க என்ன ஆமாம், கொ கொங்கு நாட்டு தங்கம் கொ கோயமுத்தூரில் தான் குழந்தைய கூட போங்க வாங்கன்னு பேசுவாங்க.
ஆமா சார், ஆமா சார்.
என்ன அப்போ அமிர்தவல்லிங்கோ அமரன்கோ, இது கோயமுத்தூர் பாசமா.
ஆமா.
சின்ன குழந்தைய கூட ஏனுங்கோ ஆ அது சாப்பிட்டு போட்டு போங்க.
ஏனுங்க ஏனுங்க சாப்பிட்டு போட்டு போங்க.
அது சூதுவாதம் இல்லாத மக்கள் வாழ்கிற பகுதி. இயற்கை வளம் இருக்குது, சுற்றி மலை, இந்த பக்கம் நீலகிரி மலை, இந்த பக்கம் வால்பாறை மலை, இந்த பக்கம் இப்படி எல்லாமே பாலக்காட்டு கணவாய், நல்ல குளிர் தென்றல். கோயமுத்தூர் உண்மையாகவே கோயமுத்தூர், ஊட்டி சுற்றி, கோயம்புத்தூர் சுற்றி, திருப்பூரை சுற்றி எவ்வளோ எவ்வளோ ஊருக்குன்னு பாருங்கள்.
புரியுது புரியுது.
இந்த பக்கம் போனால் பொள்ளாச்சி, வால்பாறை, இயற்கை இயற்கை சார்ந்த நிறைய டேம் இருக்காங்க.
ம்.
அப்போது அந்த மக்கள் யார் போனாலும், எனக்கு சின்ன பையனில் என்னோட வந்து ஒரு சுப்பிரமணியன்னு படித்தார், இப்போ இருக்கார். ஒன்றா நம்பர் சுப்பிரமணியம், ஒன்றா பைக், அவர் புல்லட் பைக்கு ஒன்றா நம்பர்.
ம்.
பொதுநல வழக்கு நிறைய போட்டு வீடியோ, அவர் பேரை வீடியோ சுப்பிரமணியன் கேள்விப்பட்டிருப்பீங்க, கேள்விப்பட்டீங்களா? வீ குமுத ரிப்போர்ட் நிறைய வரி நிறைய ஜெயிலுக்கு பிடிச்சி போட்டாங்க.
இல்ல சார், தெரியல.
அவரும் நானும் பள்ளிக்கூட நண்பர்கள், சரியா?
ஓகே. ஆ.
அப்போது அவங்க வீட்டுக்கு போனால் அவங்க அக்கா இருக்கும். அது நான் சொல்கிறது எனக்கு வந்து ஏழு எட்டு வயசில், பத்து வயசில்.
ம்.
கெட்டி தயிர் சாதம், கொள்ளு பருப்பு, இதுதான் அந்த மக்களுடைய உணவு.
ஆ.
கொள்ளு பருப்பு, கொள்ளு பருப்பில் என்ன இரும்பு சத்து, குதிரைக்கு அதான் போடுவாங்க.
சத்து இருக்கு சார். ஆமா சார்.
கொளுத்தவனுக்கு கொள்ளு, இழைச்சவனுக்கு எள்ளு. அப்போ இப்படி சூதுவாது இல்லாத மக்கள் கொங்கு மக்கள். அதனால் அதே பாஷையில் நான் பேசுகிறேன். நானும் அங்கே தான் வளர்ந்தேன்.
ம்.
ஆனால் நம்ம ஐயா எடப்பாடியாரும் கொங்கு பெல்ட்டு தான், velumani யும் கொங்கு பெல்ட்டு தான்.
ம். ஆமா சார். கரெக்ட்.
இப்படின்னு சொல்ல போனால் எம்ஜிஆரும் கொங்கு பெல்ட்டு தான் தெரியுமா? நான் மன்றாடியார் பரம்பரைன்னாரு எம்ஜிஆர், மன்றாடியார் பரம்பரை. நானும் கொங்கு தாயா. ஏன்னா பழைய கோயமுத்தூர் தான் கேரளா, சேர நாடு தான் கேரளா நாடாக மாறி போச்சு. அதனால் மலையாளி பா பாலக்காடு கிழக்காடு நீங்கள் திருச்சூர் வரைக்கும் அது பூரா கொங்கு பெல்ட்டு தான். அதனால் கொங்கு மக்கள் உண்மையாகவே இலகிய மனம் படைத்தவர்கள். யார் வந்தாலும் சோறு போடுவான். எல்லார் வீட்லேயும் வசதி வாய்ப்பு, நாலு ஏக்கரா ஏழு ஏக்கரா கத்திரிக்காய் விளையும், வெங்காயம் விளையும், அரிசி விளையும், நெல் விளையும், வெங்காயம் எல்லாம் விளையும். நான் அந்த என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரும்போது தக்காளி பழம், கத்திரிக்காய், வெண்டைக்காய் சோப்பில் ஓட்டுக்குவேன். ஓட்டு பண்ணி வீட்டில் கொடுத்துருவேன்.
ம். இதெல்லாம் சிரிக்கிற விஷயமா?
ஏம்மா சின்ன பையனில் இப்போ தக்காளி புளி தின்னுட்டே போகிறது. அவங்களுக்கு பத்து ஏக்கரை தக்காளி தோ தக்காளி தோட்டம், வெண்டைக்காய் இருக்கும், வெண்டைக்காய் தின்னுட்டே போகிறது. இது இது சின்ன பையில தானே நடக்குது, நடக்கிறது தானே.
சரி.
ம்.
அப்போ சோப்பு எங்கள் வீட்டுக்கும் அவங்க தோட்டத்துக்கும் யாருக்கும் ரெண்டு கிலோமீட்ரு, ரெண்டு கிலோமீட்டர் ரெண்டு பக்கத்துல, அடுத்த வீதியெலாம் இல்லை.
ஆ. ரெண்டு கிலோமீட்டர். சரி.
இங்கேருந்து நம்ம எங்கே வடபழனி தாண்டி போனோம்.
ம்.
அப்போ நடந்து வரும்போது வெண்டைக்காய் பிஞ்சு வெண்டைக்காய் இப்படி சோப்பில் ஓட்டு திருட்டே வர்றது. இதெல்லாம் தின்னதுனால தான் கொஞ்சம் அறிவு இருக்குது, வெண்டைக்காய் சாப்பிட்டதுனால. அப்போது எடப்பாடியை பொறுத்தவரை அதிமுகவில் ஜனநாயகம் இருக்குது என்பதை அவர் அதை உறுதி செய்திருக்கிறார். ஆனால் இதை ops sasikala, டிடிவி தினகரன் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்களுடைய மிகப்பெரிய வேண்டுகோளாக இருக்கிறது.
பொறுத்திருந்து பார்க்கலாம் சார்.
நன்றி, வணக்கம்.